என்னாச்சு?
அந்த அண்ணன் 32 வகை பனை மரம்னு சொன்னாங்க. இங்க பார்த்தா வீடியோல ரெண்டு பனை மரம் சொல்லியிருக்காங்க. ஏன்?
சரி வாடா, நம்ம அண்ணன்ட்ட போய் கேட்போம்.
ஹலோ, சொல்லுங்கண்ணே. தேங்காய் வெட்ட தானே நம்ம? தேங்காய் வெட்ட வரோம்ண்ணே. இருங்கண்ணே, பையன் தம்பி தானே நமக்கு சொல்ல சொல்லுவாக்கா.
அண்ணே, 32 வகை பனை மரம் சொன்னீங்களாண்ணே. வாங்கண்ணே, கூட்டு போங்கண்ணே, வாங்கண்ணே.
மக்கா மக்கா பெரிய மக்கா பார்க்கலாம். 32 வகை பனை மரம் உண்டு. ஆனால் நம்ம இடத்துல ரெண்டு பனை தான் நிற்கிறோம். இப்போ பார்த்துட்டு வந்துடும். ஓடி வாங்க, வாங்க வாங்க வாங்க.
வாங்கண்ணே, போவோம்.
பணமா இருக்கேன்.
டேய், எதுக்குல இங்க நம்ம வந்திருக்கோம்?
டேய், அன்னைக்கு அண்ணன் சொன்னார்லடா 32 பனை மகனி, அது பார்க்க தாண்டா இங்கே வந்திருக்கோம்.
அந்த அண்ணன் 32 வகை பனை மரம்லாம் சொன்னாங்க. இங்க பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கு. ஏன்டா?
ஆமாம் பிச்சை, எனக்கும் ஒரு சந்தேகம் தான், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
அந்த அண்ணன் போய் கேட்டுருவோமா?
இதோ நம்ம அண்ணன் வந்துட்டாவ, நம்ம அண்ணன்ட்டே கேட்டுருவோம் வா. 32 பனை மரமா இருக்குன்னு சொன்னீங்களாண்ணே, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குண்ணே. மீதி பனை மரத்தை எங்கண்ணே?
ஆமா, மீதி பனை மரங்கள் எங்க?
எங்கண்ணே?
நான் சொல்ல சொல்ல என்ன தெரியுமா, பனை மரத்தில் 32 வகை இருக்கு. அதுல இப்போ ரெண்டு வகை நான் சொல்லி தர போறேன். இங்க பாரு, நான் நொங்கு காய்ச்சி இருக்கு பாத்தியா தம்பிரே? 32 வகைன்னு சொன்னோம்ல, அதை ஒரு ஷார்ட்டா சொல்றேன். மொத்தமே ரெண்டு வகை தான் கணக்கு.
என்னண்ணே 32 சொன்னே, இப்போ ரெண்டும் சொல்றீங்க?
அதான் விஷயம். இப்போ நொங்கு காய்க்கு தெரியுமா? நொங்கு.
ஆமாண்ணே.
அது பெண் பனை. அளவரல் மாதிரி வரும் தெரியுமா? ஒரு மாதிரி அந்த கம்பு மாதிரி நின்று.
ஆமாண்ணே.
அது ஆண் பனை. நம்ம கடைசியா பெண் பனை என்ன ஆண் பனை என்ன தம்பிகளுக்கு சொல்லி கொடுத்தோம். இது என்ன, இது வடலை பனை. இதை நீ அறுத்து விட்டா சீக்கிரம் காய்க்கும். இது ஆண் பனையா பெண் பனையா இப்போ பார்க்க முடியாது. இது அறுத்து விட்ட பிறகு அது பாலை வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். மறக்காம நம்ம panai yeri vlogs-ஐ ஒரு subscribe பண்ணிட்டு ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு ஒரு கிளிக்கையும் பண்ணிட்டு மறக்காம நம்ம இன்ஸ்டாகிராமில் கடைசி பனையேறி அதை ஒரு ஃபாலோ பண்ணுங்க, like பண்ணுங்க, comment பண்ணுங்க, share பண்ணுங்க. மறக்காம panai yeri vlogs-ஐ ஒரு subscribe பண்ணுங்க, share பண்ணுங்க. Thank you friends.